அனைவருக்கும் வணக்கம். பத்ரகாளி அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேணுகா தேவி யட்சினியோட ஒரு மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த ரேணுகா தேவி யட்சினியை நம்ம வசியம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து குலதெய்வ வசியம், கணபதி சித்து, காளியம்மன், கருப்பசுவாமி, மாரியம்மன் இந்த மாதிரி ஏதேனும் ஒரு தெய்வங்களை உபாசனை பண்ண பிறகு நீங்கள் யட்சினி உபாசனை பண்ணுறது மிகச்சிறந்தது. ஏன்னா யட்சினிகளை நம்ம வசியம் பண்ணி நம்ம ஒரு சில காரியங்கள் நமக்கு நடக்கணும்னா அதுக்கு நமக்கு ஒரு சில சக்திகள் நமக்கு வந்து தேவைப்படும். சரிங்களா? இந்த மந்திரம் வந்து நம்ம எந்த இடத்துல ஜபம் பண்ணலாம் அப்படின்னா, பூஜை அறை, ஆத்தங்கரை, குளத்தங்கரை, வனப்பகுதியில் நம்ம ஜபம் பண்ணுறது, இல்லை குகைகளில் ஜபம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. விரைவில் வந்து நமக்கு சித்தியாகும். நம்ம இதை வந்து எப்படி நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னா, ரேணுகா தேவியோட ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வாழை இலையில் பொரி, அவுள், சுண்டல், பாயாசம் செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை வெண்பொங்கல், பொங்கல், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றுங்க. நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு வடகிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு மந்திரத்தை 1008 உரு வீதம் மொத்தம் 21 நாட்கள் நீங்கள் ஜபம் பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். பூஜை அறையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அனுதினமும் உங்களால் முடிஞ்ச சர்க்கரை பொங்கல் இல்லாட்டி ஏதேனும் ஒரு லட்டு, ஜிலேபி இந்த மாதிரி வச்சுட்டு வாங்க. இந்த மந்திரம் நம்ம ஜபம் பண்ணும்போது வெளியில் யார்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. கனவுல வந்து குழந்தைகள் வாரது அல்லது நாகம் வாரது, திரிசூலம், ஈட்டி இந்த மாதிரி கனவுகளில் வந்துட்டால் மந்திரம் சித்தி ஆகிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த மந்திரம் நம்ம வனப்பகுதியில் நம்ம பண்ணும்போது தேவியானவள் நேரடி தரிசனம் கிடைக்கும் என்று சொல்கிறாங்க. ஆனால் இந்த காலத்தில் அது வந்து சாத்தியம் கிடையாது. முடிஞ்ச லெவலுக்கு அது அவங்க வந்து கனவுல தான் வந்து தரிசனம் கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த மந்திரம் சித்தி ஆயிருச்சுன்னா நமக்கு வந்து முக்காலம் அறிஞ்சு நம்மளால் குறி சொல்ல முடியும். அதே போல் திரிலோகமும் நமக்கு வசியமாகும். நம்மளால் நமக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி கொடுப்பாங்க. நல்ல காரியத்துக்கு பண்ணுங்கள். இந்த மந்திரம் இல்லை, ஏதோ ஒரு மந்திரம் நம்ம பண்ணாலும் அதை நல்லதுக்காக நம்ம பண்ணும்போது அதோட சக்தியே அதிகமாக தான் இருக்கும். இந்த மந்திரத்தை வந்து ருத்ராட்சமணி மாலை கொண்டு 1008 உரு வீதம் மொத்தம் 21 நாள் நீங்கள் ஜபம் பண்ணுங்கள். முதல் நாளும் கடைசி நாளும் மட்டும் நீங்கள் படையல் வச்சா போதும். பிறகு நடுவில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு படையல் வைத்துட்டு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு மந்திரத்தை சொன்னால் போதும். மந்திரம் வந்து ஓம் க்ளீம் நமோ பகவதி ரேணுகா தேவி ஐம் க்ளீம் கிரீம் சர்வ காரியம் சாதய ஸ்வாக.
இந்த மந்திரத்திலே வந்திருக்கு சர்வ காரியமும் சாதைய அப்படின்றது வந்து சர்வ காரியமும் நமக்கு நடத்தி கொடுக்கணும்ட்டு நம்ம அந்த ரேணுகா தேவி தாய்கிட்ட நம்ம வேண்டுற மாதிரி இருக்குது. அதே போல் இந்த பீஜங்கள்லையுமே ஐம்ன்றது குறி சொல்கிறதுக்கு உண்டான பீஜம், ஞானம் கிடைக்க ஒரு பீஜம், க்ளீம்ன்றது வசிய பீஜம்னு வருது. அதாவது இந்த மந்திரத்தை நம்ம வணங்குவதால் நமக்கு செல்வமும் கிடைக்கும், கல்வி அறிவு ஞான அறிவும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை வந்து நன்மைக்காக மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.